தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் திமுக சார்பு அணியினருக்கு சமூக ஊடகங்கள் குறித்தான பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதனை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார்.
இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால நடந்த நிகழ்வு கூட இது இப்ப நடந்த மாதிரி கொண்டு வர்றாங்க. அதனால நிறைய ஒரு தவறான தகவலும் உண்மை
தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் சமூக ஊடகங்கள் குறித்தான பயிற்சி முகாம் தூத்துக்குடி கலைஞர் அரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த பயிற்சி முகாமில் இளைஞர் அணியினர், மாணவர் அணியினர், தகவல் தொழில்நுட்ப அணியினர், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது குறித்த விளக்கங்களை காணொலி காட்சி வாயிலாக பல்வேறு சமூக ஊடக பயிற்சியாளர்கள் பயிற்சி அளித்தனர்.
இங்க வந்து ரெண்டு தரப்பு வந்து சண்டை, நிஜமே சண்டை விரோத அரசாகவும் இவங்க வந்து பொய் பிரச்சாரம் பண்றாங்க. இதை வந்து மக்கள் நிறைய பேர் நம்பினாங்க. ஏன்னா நாம எடுத்து சொல்லுங்க, நம்ம தலைவர்கள் ஆரம்பிச்சு நம்ம அமைச்சர்கள், நம்ம மாவட்ட செயலாளர்கள், கட்சி முன்னணி, பாஜக ஆளுநர் உத்தரப்பிரதேச பாஜக வந்து இதை வந்து பார்க்க முடியாது. அதே இன்னொரு விஷயம் வேடிக்கை விஷயம் என்னன்னா, வட இந்தியாவில மோடியை பத்தி வந்து நீங்க உலகத்தை புகழ் அவர் போட்டோ வச்சு ஃபுல்லா சர்வே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மக்கள் நம்பிட்டாங்க. ரெண்டு நாள் ஒரு வாரம் கழிச்சு இந்த நியூஸ் பேப்பர்ல சொன்னா, எங்கே இது பேப்பர் இந்த மாதிரி அப்படின்னு சொல்ல, இன்ஃபேக்ட் அவர் சரி விஷயம் போய் சேருது. ஸோ அதனால என்ன, இந்த மாதிரி செய்திகள் வந்தாலே நீங்க அதை உடனே எடுத்து பார்க்கணும்னா தேடி பாருங்க. அந்த செய்தி வந்து நிஜமாலுமே நம்ம தலைவர்கள் சொல்லியிருக்காங்களா, நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்காங்களா, இல்ல நியூஸ் பேப்பர் கட்டிங் வரும். ஸோ நிஜமாலுமே அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்ல இருந்து அது வந்திருக்கா அப்படின்னு கேளுங்க.
இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், திமுக அரசை பற்றி பல்வேறு போலி தகவல்கள் பரப்பி வருகிறார்கள். அதற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். நமது அரசு பற்றியும் அரசின் செயல்பாடுகள் குறித்தும் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட வேண்டும். இதன் மூலம் நமக்கு எதிராக செயல்படுபவர்களை முறியடிக்க முடியும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகர், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி அந்தோணி கண்ணன், அபிராமிநாதன், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
மெசேஜ் நம்ம எல்லாமே ரீட்வீட் பண்ணணும், மறுபடியும் ஷேர் பண்ணணும். எல்லாத்துக்கும் நம்ம இருக்கிற நிறைய பேர் பொது வலை வலைதளத்திலே இருக்கிறீங்க, பொது தளத்துல இருக்கிறீங்க, கட்சி அல்லாத ஒரு குரூப்லேயே இருக்கிறீங்க. அங்கேயும் எல்லாரும் போடுறாங்கன்னு சொல்லும்போது நீங்களும் அந்த மாதிரி போட ஆரம்பிக்கலாம். தலைவர் சொன்னது போடுங்க. நம்முடைய முக்கியமான பங்கு விஜயலட்சுமிலாம் நிறைய தகவல்கள், கட்சி தகவலை எடுத்து எடுத்து நீங்க மகளிர் தளத்துல போடுறீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் செயல்படுறீங்க.
இன்னுமே நம்ம இன்னும் ஆக்டிவா இருக்கணும். டெய்லி ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரமாவது இதுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஆவலா இருக்கிற இந்த பங்கெடுக்கிற அத்துணை பேருக்கும் பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் இதுல பங்கெடுக்க செய்ய வேண்டும் என்பது உங்களுடைய ஆஹ், கடமையில ஒன்றா இருந்து இதை கொஞ்சம் சொல்லிக் கொடுத்து வாங்கன்ற மாதிரி நீங்க அந்த த- ஒரு தகவலையும் வந்து ஆஹ், நம்ம நிறைய பேர் இதில் ஈடுபட செய்யணும். கட்சி செயல் மாண்பு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் உத்தரவுப்படி இன்னைக்கு நடந்திருக்குது. அதனால கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் பாராட்டுகள். ஏற்பாடு செய்த நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணிக்கும் பாராட்டுகள். நம்முடைய செயல்பாட்டை இன்னும் பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக இருக்கிற அந்த கொள்கைகளை, பரப்புரைகளை, பொய் செய்திகளை நம்ம முறியடிக்கணும். அதுவும் நம்முடைய கடமைகளால் ஒன்றாக கொண்டு செய்ய வேண்டும் என்று அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.